ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். எலி ஏண்டா அம்மனமா ஓடுதுன்னு கிராமத்துல சொல்லுவாங்க. எதுக்கு இந்த வார்த்தை அப்படின்னாக்கா, சும்மா எதுக்கு சோழிய குடும்பி ஆடிக்கிட்டே இருக்கணும்ன்றதையும் சொல்லுவாங்க. தேவையில்லாம ஒருத்தன் பேசிக்கிட்டே இருக்கிறான்னா இல்லை வேற ஏதோ ஒரு காரணம் இருக்குதுன்னு அர்த்தம். சமீபமா அந்த திமுக கும்பல் எல்லாமே இந்த மும்மொழி கொள்கை, மறுசீராய்வு இப்படின்னு உருட்டிக்கிட்டே இருந்ததை நீங்க பார்த்துருப்பீங்க. இது டெல்லி நாளைக்கே படையெடுத்து வர மாதிரி, இதை தடுக்கக்கூடிய ஒரே சக்தி நாங்கள் மட்டும்தான்ற மாதிரியும், எல்லோரும் வந்து எல்லைக்கு திரண்டு வாங்க, போர் போர்னு சொல்ற மாதிரி ஒரு பெரிய உருட்டல் உருட்டிக்கிட்டு அவங்க காசு கொடுத்து வச்சிருக்க அந்த ஊடகங்கள்லாம் இதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்க என்ன காரணம் அப்படின்னு பேசும்போது நிறைய தகவல்கள் இதுல நம்ம தோழர்கள் சில பேர் பேசும்போது அது எப்படி மறுசீராய்வு வரும், உடனே வந்த கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எல்லாத்துக்கெல்லாம் பாதிப்பு வரும், அவங்கெல்லாம் ஏன் பேசாம இருக்காங்க? சரி, இந்த மறு சீராய்வுன்னு பண்ணும்போது அதுக்கு வந்து கணக்கு வழக்கு முதல்ல எடுக்கணுமே. இவன் வந்து மக்கள் தொகை கணக்கே எடுக்கலை, எடுக்கிறதுக்கு முன்னாடி எதுக்கு இந்த இது மறு ஆய்வு எப்படி பண்ண முடியும்? இந்த பேசிக் கூட புரிஞ்சிக்காம எப்படி இவங்க போடுறானுங்க, இதுக்கு எப்படி இந்த ஊடகம் கூட துணை போகுது, ஏன்டா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாதவே எப்படி இதை நடத்த முடியும்னு பல கேள்விகள் வந்து கேட்டிருக்கணும் இல்லையா? ஒருத்தங்க கூட கேட்கல, வாங்கின காசுக்கு கூவிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் பேசுறதுன்னு தப்பா நினைக்காதீங்க. இடி ரெய்டுன்னு சொன்னல, ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி, 3 நாளைக்கு முன்னாடி ராவணால போட்டிருந்தேன். பல லட்சம் கோடிகளுக்கு இதுல ஊழல் முறைகேடு நடந்திருக்குதுன்னு. அதே நேரத்துல பாஜக Annamalai வந்து சொல்றாரு, இதுல நிறைய பேர் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. இது விஷயமாக செந்தில் பாலாஜி கிட்ட கேட்கறாங்க, ரெய்டு நடந்துட்டு தானே இருக்கு, ரிசல்ட் அவங்களே சொல்லுவாங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பதில சொல்றாங்க. இந்த மாதிரி பேசப்பட்டது ஒரு நக்கலும் நையாண்டியமாக அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்களேன்னு. என்னடா இவ்வளவு பரிசுத்தமா இருப்பாங்களோ, சவால் விடுறாங்களோன்னு பார்த்தா இன்னைக்கு இடி ரெய்டு வந்து அறிக்கை இப்பதான் கொடுத்துருக்கு. உடனே உங்ககிட்ட பேசுறோம். இதுவரை அவங்க கேட்டுக்கிட்டதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டதுலேருந்து ஆய்வு பண்ணதுலேருந்து 1000 கோடி ரூபாய் முறைகேடு இந்த மதுபான விற்பனையில் நடந்திருக்குது. எவ்வளோ மானங்கெட்ட தொழிலை பார்த்துருக்காங்க பாருங்க. ஊர் தாலியெல்லாம் அறுத்து அறுத்து தான் குடும்பம் பிழைக்குது. இப்போ நான் சொன்னேன்ல உங்களுக்கு, எனக்கு தெரிஞ்ச இந்த 30 வருஷம் 35 வருஷம் அனுபவத்தில் அரசியலை நான் சென்னையிலேருந்து பார்த்துக்கிறேன். எப்பெல்லாம் இவங்க கொதிக்கிறாங்களோ திமுக, இவன் குடும்பத்துக்கு எதனா ஒலை வச்சா மட்டும், இவன் குடும்பத்துக்கு எதனா ஊர்ல இழவு வந்தா மட்டும் ஊரே கொந்தளிக்கணும், நாடே கொந்தளிக்கணும் மாத்துவாங்க. நாட்டு மக்களுக்கு நாட்டு பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இப்படி கொந்தளிச்சு உட்காந்து போராட்டம் பண்ணியிருக்கிறாங்களான்னா இல்லவே இல்லை. திடீர்னு என்னடா மொழி மேல அக்கறை வந்துருச்சு இவங்களுக்கு, இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கிறாங்க மொழி மேல அக்கறையா, இவ்வளவு பெரிய தமிழ் பாசமா, தமிழை சாவடிச்ச கும்பலாச்சு இந்த கும்பல் அப்படின்னு நம்ம யோசனை பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயமும் தெரியல. முன்கூட்டியே இந்த விஷயம்லாம் அவங்க ஆனால் அவதானிச்சுட்டு இருக்கிறாங்க அரசு மூலமாக.
ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு அதுக்கேற்ற மாதிரி ஒரு போராட்டத்தை கட்டமைக்கிறாங்க. மொழி அது மும்மொழி போராட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், அதை எதிர்க்கிறோம், இதெல்லாம் கரெக்டு. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்க எந்த விஷயத்துக்குள்ள சமரசம் ஆயிட்டு வர கோஷ்டி தானே, நீங்க எல்லா உரிமையும் வித்துட்டு வந்த கோஷ்டி தானே. உங்களுக்கு தேவை ஒன்னே ஒன்று, மந்திரி பதவி, பணம், துட்டு, காசு, மணி, சுடுகாடு, இதுதான் உங்களுக்கு தேவைப்பட்டது. இப்படிதான் நீங்க இருந்துட்டு இருக்கீங்க. நீ எப்ப மக்கள் விஷயத்துக்கு பேசியிருக்கீங்கன்னு எனக்கு தலை சுத்தலாவே இருந்தது நம்மள மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே. இப்ப வந்துருச்சா எலி ஏண்டா அமனமா ஓடுதுன்னு முதல்ல சொன்னாலும் இவனுக்கு ஏன்டா தேவையில்லாம திமுக காரங்க எல்லாம் உட்காந்துட்டு இந்த மாதிரி போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னா இதுதான் விஷயம். இப்ப பாருங்க, நாளைக்கு நாளைய மறுநாளுக்குள்ளார ஏதாவது ஒரு பெரிய விஷயத்தை கொண்டு வந்து இதை அப்படியே மடமாத்துவாங்க. அது எங்கன்னா வந்து கலாச்சாரத்தை எவனா சாவடிப்பாங்களா, இல்லை வேற எதனா ஒரு பெரிய இடம் நடக்குமா, இல்லை வேற எதனா ஒரு விஷயத்தை இருக்குது சொல்லி பண்ணுவாங்களா, இருக்குதே இருக்குது Seeman விஷயத்தை தூக்கி எதனா வச்சுட்டு பிரச்சனை பண்ணுவாங்களா, அப்படியே பெரிய சலசலப்பு பண்ணி ஒட்டுமொத்த ஊடகமும் மடமாத்திக்கிட்டு போற மாதிரி பண்ண போறாங்க. இதான் நடக்கும், நீங்க வேணா பாத்துக்குங்க. 1000 கோடி ரூபாய். சரி, விஷயத்துக்குள்ள வருவோம். இடி என்ன சொல்லுது தெரியுங்களா? ஏன் இந்த ரெய்டுக்குள்ள நாங்க வந்தோம் அப்படின்னு 2017ல இருந்து இந்த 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 காலகட்டம் வரைக்கும் 35 புகார்கள் அமலாக்கத்துறை இடிக்கு வந்து பொதுமக்கள் கிட்ட இருந்து மற்றவங்க கிட்ட இருந்து வந்துகிட்டே இருந்தது. என்னன்னா 10 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு புகார். அது இல்லாம இந்த டாஸ்மாக்ல உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்களே, இந்த மண்டல அதிகாரிகளை வந்து இடமாற்றம் செய்வதற்காக லஞ்சம் வாங்குறதா ஒரு புகார். அப்புறம் இந்த டாஸ்மாக் சரக்கு அனுப்புதில்ல நிறுவனங்கள் யார் யாருது அப்படின்னாக்கா உங்களுக்கு Stalin அவருடைய பினாமிதே 2 இருக்குது. SNJ ஒன்று, அதுக்கு அடுத்தது இன்னொரு நிறுவனம், 2 நிறுவனம். அக்காடுன்றது யாருக்கும் தெரியும், நம்ம ஜெகத் ரட்சகந்து. இவங்க கிட்ட இந்த நிறுவனத்துக்கிட்ட இந்த டாஸ்மாக் உயர் அதிகாரி இருக்காங்களே செயலாளர்கள் அளவில், அவங்களே லஞ்சம் வாங்கியிருக்குது. ஏன்னா அவங்க சரக்கை வந்து கூடுதலாக விற்கணும் அப்படின்றதுக்காக. இந்த 3 நிறுவனங்கள் திமுகவுக்கு ரொம்பவும் நெருக்கமாக பினாமிகளாக இருக்கக்கூடியது மட்டும் 60% வந்து வாங்குறது, மற்றவங்களதெல்லாம் சேர்ந்து ஒரு 40%ன்ற மாதிரி. இதுல வந்து பண முறைகேடு, ஊழல், லஞ்சம் வாங்கினதாவே ஒரு புகார். அதுக்கு அடுத்தது வந்துட்டு இந்த நிறுவனங்களுக்குள்ளாக பண பரிவர்த்தனை நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலேட வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பல்வேறு வகையான புகார்கள். இன்னும் சில புகார்கள்லாம் ரொம்ப அழுத்தமான காரணங்கள் எல்லாம் இருக்குது. மேல்மட்டம் எப்படிலாம் தொடர்ந்து இருக்குதுன்னு அஃபீஷியலாக வந்து அனுப்புனதெல்லாம் ரகசியமாக வச்சிருக்காங்க இடி. இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் 3 நாட்களுக்கு முன்னாடி உள்ள நுழையிறாங்க. கரெக்டாக கணக்கு போட்டு எங்கெங்கெல்லாம் வந்து இது வழக்கம் போல் இந்த கும்பல் வந்து நாங்கள் ரொம்ப பரிசுத்தம் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கோம்ல, கரெக்டாக போட்டு இறுக்கி பிடிச்சாங்க. பிடிச்சதுல இது வரைக்கும் கிடைத்த தகவல் 1000 கோடி. இதுவே முடிவானது, இறுதியானது அல்ல. முதல்ல நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். எத்தனை லட்சம் மக்களுடைய தாலி அறுத்த பணம் அது. குடிக்க வச்சு குடிக்க வச்சு குடும்பத்தை நடுத்தருக்கு நிற்க வச்சு எத்தனை குடும்பங்கள் அப்பாவை இழந்து அப்பாவை அனாதையாக்கி அப்பாவை மரண குழிக்கு தள்ளி அந்த குடும்ப நடுத்தருக்கு வந்து எத்தனை இளம் விதவைகள். மனசாட்சி வேணாம் கனிமொழிக்கு டாஸ்மார்க் உற்பத்திக்கு நீ அந்த கரும்பு சாலையிலேருந்து அந்த கழிவு எடுக்கிற அந்த தொழிலை செய்து கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு எதுக்கு நீங்க எம்பி ஆகணும், எதுக்கு மந்திரி ஆகணும்?
மனசாட்சி இல்லையா உங்களுக்குலாம்? வெக்கமா இல்லையா? ஒரு பக்கம் தேர்தல் வரைக்கும் இதை சொல்லி சொல்லி அழுது ஓட்டு கேட்கறது, தேர்தல் முடிஞ்சு அதிகாரத்துக்கு வந்துட்டாக்கா இதில் உட்காந்துக்கிட்டே திங்கிற வேலையை செய்யறது என்ன அது அசிங்கமா இல்லாது? எத்தனை குடும்பங்கள் இதில் வந்து தாலி அறுத்து ரோட்டுக்கு வந்திருக்கிறது. இப்போ ரெய்டு பண்ணதில் வந்து சொல்கிறாங்க, கிரீம்ஸ் ரோட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எஸ்என்ஜி அலுவலகம், அதில் கோயம்புத்தூர், கரூர், இன்னும் மற்ற மற்ற இடங்கள், செந்தில் பாலாஜிக்கு வேண்டப்பட்ட இடங்கள், இப்படின்னு பல்வேறு இடங்களில் சோதனை பண்ணது மட்டும் பணமாக எத்தனை கோடின்றதை விவரமாக சொல்லலை. டாக்குமெண்ட்டுகள் மற்ற விஷயங்கள் இது எல்லாத்தையுமே இப்போ இந்த ஒரு 1.5 நாள் அவங்க முடிவு பண்ணி 2 நாளுக்குள்ள சொன்ன தகவல் மட்டும் வெளிப்படையாக இப்பொழுது 1000 கோடி. இது ஒன்று லட்சம் கோடியா போகுமா அப்படின்லாம் தெரியல. ஆனால் குறைந்தது வந்து 40,000 கோடிகளுக்கு இதுக்குள்ளாக பண சுழற்சி நடந்திருக்குது, ஃப்ராடு நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்குது. நீங்க ஒன்றும் உள்ள ஆழமாக போய் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடிக்கு மேலாக இதுல ஊழல் நடந்திருக்கு. இப்ப திரள் நிதி வாங்குற இனிமே யாருன்னா நீங்க பேசி பாருங்க. தாலி அறுத்த பணத்துல கோடி கோடியா எடுத்து வச்சுக்கின்னு நீங்க தேர்தல் செலவு பார்த்துக்கின்னு மற்றவங்க விலை கொடுத்து வாங்கிக்கின்னு மற்ற கட்சியை அழிச்சுக்கிட்டு மற்ற கட்சியை உடைச்சிக்கிட்டு, இல்லை இந்த கட்சியிலேருந்து வரவனுக்கு இவ்வளவு தொகை, அந்த கட்சியிலேருந்து வரவனுக்கு இவ்வளவு தொகை, இத்தனை கோடி கொடுத்துடலாம், அத்தனை கோடி கொடுத்துடலாம், நீங்கள்லாம் ஆர்கனைஸ் ஆகிட்டு ஒரு ஆளை கூப்பிட்டுக்கிட்டு வர்றதுக்கு இத்தனை கோடி, அவங்கள அந்த கட்சியில கொண்டு வந்து சேர்த்தா இதுக்கு ஒரு கோடி, இதுக்கு ஒரு ஏஜென்ட் மாதிரி வச்சுக்கிட்டு கட்சியிலேருந்து வந்தவங்களை வச்சுக்கிட்டு இவ்வளவு மோசடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நீங்க மற்ற கட்சிகளை பார்த்து திரள் நிதி கட்சி, சாதாரணமாக வாழ்ந்து வர கட்சிகளை பார்த்து திரள் நிதி கட்சி, திரள் நிதி கட்சி வாங்குற இத்தனை லட்சம் கோடிகளை யாராருக்கு பணம் கொடுத்துருந்தீங்க? இதுதான் அடுத்த கட்ட விசாரணை வரப்போகுது. எந்தெந்த நாட்டுல முதலீடு பண்ணிருக்கீங்க? இந்த சாராயத்துல மட்டுமே ஊழல் முறைகேடு குறைந்தது இப்போ சொல்லியிருக்கிறது. அது இதுவே அதிர்ச்சியா இருக்கு. நிறைய தலைவர்கள் அது 1000 கோடியான 100 கோடி ஊழல் டெல்லியில இதே மதுபான விற்பனையில சலுகை என்ற பேர்ல சிலர் செஞ்சதுக்காக கேஜ்ரிவால் சிறைக்குள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு. துணை முதலமைச்சர், டெல்லி துணை முதலமைச்சர் சிறையில் இருந்திருக்கிறாரு. தெலுங்கானாவில் முதலமைச்சருடைய சகோதரி வந்து சிறையில் இருந்துட்டு வராங்க. நடந்துகிட்டு இருக்கு. இது தமிழ்நாட்டுக்குள்ள என்னவா வரும் அப்படின்னு பாக்குறப்ப செந்தில் பாலாஜி உறுதி, அதில் மாற்று கருத்து இல்லை. செந்தில் பாலாஜி கிட்ட இருந்து பணம் யார் யாருக்கு போனது, இதுதான் அடுத்த கேள்வி. இந்த சுமாரா 1000 கோடி வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. இப்ப கிடைச்சிருக்கிற தகவல் இந்த டாக்குமெண்ட் பாக்குறப்ப பளிச்சுன்னு தெரியுது மட்டும் 1000 அப்படின்னு தெரியுது. 1000 கோடி இருக்கிற இந்த ரூபாய் இல்ல லட்சம் கோடி வருதா இல்ல 40,000 கோடிக்கு மேல போகுதா அப்படின்றதால இனிமே போக போக தெரியும். ஆனா இதுல வந்து பணம் முழுக்க இவர் வைத்து கொண்டாரா, யார் மூலமாக எந்த மாப்பிள்ளை வட்டாரத்துக்கு போயிருக்குது, அங்க வந்து எந்த வெளிநாட்டுக்கு முதலீடாக போய் சேர்ந்திருக்கிறது, இந்த துறையில இப்படி ஒரு ஊழல் நடக்கிறது. அமலாக்கத்துறைக்கு 35 புகார்கள் போயிருக்கும் போது என்ன 35 புகார்கள் போயிருக்கும் போது ஒரு முதலமைச்சருக்கு அந்த புகார்கள் ஏன் வரல?
இல்லைங்க, அது வந்துட்டு அமலாக்கத்துறைக்கு தானே. உன்னுடைய இன்டெலிஜென்ட் என்ன பண்ணுது? தமிழ்நாடு அரசினுடைய இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட் எல்லா துறை வாரியாகவும் இருக்கும், அங்கங்கே தகவல் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். மதுபானம்ன்றது எவ்வளோ பெரிய விஷயம், எத்தனை ஆயிரம் கோடிகள் சுழலக்கூடிய இடம் அது. அதில் வந்து முறைகேடு நடக்கிறதுலன்னு விஜிலன்ஸ் அங்கே வந்து அதுக்குன்னு ஒரு விஜிலன்ஸ் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம். அது வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம். அமலாக்கத்துறைக்கு என்னென்ன புகார்லாம் போனது அத்தனை புகார்களும் முதலமைச்சருடைய துறைக்கு கட்டாயம் வந்திருக்கும். முதலமைச்சர் இது தெரிந்தே கோட்டை விட்டிருக்கிறார் அல்ல, தெரிந்தே துணை போயிருக்கிறாரு. நாளைக்கு வரப்போகுது அதுதான். ஆக முதலமைச்சரும் உள்ள போவார். இதுக்குள்ள பணம் வாங்கின கோஷ்டிகள் யார் யாருன்னு ஒரு பெரிய பட்டியல், அந்த கோஷ்டிகளும் உள்ள போகும். இதுதான் அடுத்த கட்ட அரசியல். இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, நாளையில இருந்துட்டு இந்த மும்மொழி கொள்கையை நாங்க புடிச்சுக்கிட்டு இருக்கிறோம், எதிர்த்து நின்று மறுக்கிறோம், அதற்காக எங்களை பழி வாங்குகிறதுன்னு இந்த நொட்டம் சொல்லிக்கிட்டு தான் ரோட்ல விழுந்து பொருளுவீங்க. மக்களே நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த திமுக கும்பல் எந்த காலகட்டத்திலையும் மக்களுக்காக ஒரு போராட்டம் நடத்தி மக்களுக்காக எந்த உரிமையும் செய்தது சத்தியமா கிடையவே கிடையாது. ஒண்ணு நினைச்சு பாருங்க, அவங்க அப்பா கைதான உடனே, கருணாநிதி அவர் கைதான உடனே முதலமைச்சர் Stalin இங்க இல்லை, நைட்டோட நைட்டா பெங்களூர் போயிட்டு தான் சொன்னாங்க. அப்போ கொந்தளிச்சது. ஜெயலலிதா கைதானப்ப கொந்தளிச்சது. வேற ஏதாவது ஒன்று சுயேட்சையா வந்து இந்த சுயமாகன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஜல்லிக்கட்டுக்கு வந்தது. உங்க ஸ்டெர்லைட்ல வந்து கூடின கூட்டத்தை வாயிலேயே சுட்டு எத்தனை பேரை கொலை பண்ணி போட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியும். போராட்டத்தை மக்கள் எழுச்சியை வட விட்டதே இல்லை. அரசு முன்ன நின்று பெரும் கட்சிகள் நின்று போராட்டம் தானே இல்லை, சுயத்துக்காக தான் போராடி இருக்குது. இவங்க மும்மொழி கொள்கைக்காக போராடணும்னு போராடவே மாட்டாங்க. நாளைக்கே இந்த பிரச்சனை வந்ததுன்னா சரண்டர் ஆயிட்டு நீங்க வேணா பாருங்க, அடுத்தது டெல்லிக்கு போவாங்க, யாரையோ சந்திப்பாங்க, காலில் ஊந்துட்டு வந்து எல்லாம் சரணாகதி ஆயிட்டு அப்புறமா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எதிர்க்கிற மாதிரி எடுத்து மும்மொழி கொள்கை நாட்டுக்கு ரொம்ப அவசியம்தான், புது புது கருத்தாளர்களை வந்து பேச வைப்பாங்க. விஐபிகளுடைய பிள்ளைகள் எல்லாம் படிக்குது, மற்றவங்களுடைய பிள்ளைகள்லாம் படிக்குது, அரசு இது எல்லாமே இன்னும் அரசு பள்ளிகளை நடத்த போறது இதுவே முதல்ல தெளிவா தெரியல. PM ஸ்ரீன்ற திட்டம் வந்துட்டு அப்ளை பண்றவங்களுக்கு மட்டும் அனுமதி. ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் வந்து 500 பள்ளிகள் 600 பள்ளிகள்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் எவ்வளவு அப்படின்னு தெரியாது, எடுத்துக்கிட்டாக்க சொல்றேன். எல்லா அரசு பள்ளிகளுக்கும் இந்த திட்டம் வருமானே தெரியாது. இதுக்கு இவ்வளவு உருட்டு உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க தெளிவு இல்லாம திமுக. இது வந்து காட்டி காட்டி மக்கள்கிட்ட தொகுதி மறு சீரமைப்பு, மறுவரைவு, இதுல வந்து தொகுதியை வந்து கீழே போயிடும். இதே தான் ஆந்திராவிலையும் நடக்கும், தெலுங்கானாவில் நடக்கும், கர்நாடகாவில் நடக்கும். அவங்களாம் அமைதியா இருக்காங்களே, இத்தனைக்கும் congress கட்சியாச்சு கர்நாடகாவில். இந்த எளிய அமனமா ஓடுதுன்னு இப்ப தெரியுதா உங்களுக்கு? இதை சொல்லி இவங்க கிட்ட பெரும் ஊடகம் இருக்குது, வாங்கினதும் இருக்குது, வாடகைக்கு வாங்கின வாய்களும் இருக்குது, எல்லாம் சேர்ந்து நாளையிலிருந்து திமுக அரசை பழி வாங்குகிறதுன்னு. நீ யாருக்கு என்ன துரோகம் பண்றியோ உனக்கு திருப்பி அடிக்கும். ஒரு கட்சியை அவமானப்படுத்தணும், கேவலப்படுத்தணும், கொச்சப்படுத்தணுன்றதுக்காக, அந்த கட்சி தலைவனை கேவலப்படுத்தணுன்றதுக்காக கூலிக்கு ஆள் அனுப்பி பணத்தை கொடுத்து பெங்களூர்ல இருந்து கூட்டு வந்து வச்சு ஒய்யார ஒப்பாரி வச்சு அதன் மூலமாக அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துன்றப்போ எவ்வளோ கேவலப்படுறீங்க பத்தியா? 1000 கோடி அடிச்சுக்கிட்டு எவன் அப்ப மூட்டு பணத்தை எங்க கொண்டு போச்சுங்கிறீங்க? இதெல்லாம் பேசணுமா இல்லை? இப்படிதான் பேசணும். அதை நான் இப்படிலாம் பேசி பழக்கமே இல்லை. இது கேட்டது வந்து ஒரு அதிர்ச்சியா இருக்குது. இந்த குடும்பங்கள் எல்லாம் காசு கடைக்கு கொடுத்து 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 நடு ரோட்டில் நிற்குதுல்ல, ஏதாவது ஒரு மறுவாழ்வு திட்டம்னு கொண்டு வந்திருக்கீங்களா? மதுவால் சீரழிந்து போன அந்த விதவைகளுக்கு மறுவாழ்வு திட்டம், இதன் மூலமாக சிறப்பாக அவனை கொண்டு வர்றது. குடி நோயாளிகளுக்கான சிறப்பு மருத்துவம் ஏதாவது ஒரு தனியாக மாவட்டம் தோறும் கொண்டு வந்திருக்கணும், செய்திருக்கணும் இல்லை? இவ்வளோ பணம் இருக்குல்ல, 1 லட்சம் கோடி 40,000 கோடி கண்டுபிடிச்சதே 1000 கோடின்னு சொல்றாங்க. ஒரு ஒரு மாவட்டத்துக்கு நீங்கள் மருத்துவமனைகளை வச்சு செய்திருந்தா எவ்வளோ ஆக போகுது? ஒரு அதிகமாக போனாங்கன்னா ஒரு 500 கோடி 400 கோடி அரசுக்கு இந்த பெரும் தொகை வருது. 50,000 கோடி அரசுக்கு வருமானம்ன்றீங்க, 45,000 கோடி வருமானம், அடுத்த ஆண்டு 50,000 கோடியாக வருமானம் வரும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இதை விட 3 மடங்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் உங்க சொந்த குடும்பத்துடைய பாக்கெட்ல போய் விழுந்திருக்கு. இந்த தாலி எடுத்துட்டு நடு ரோட்டில் சீர்கெட்டு போயிருக்க இந்த குடும்பங்களுக்கெல்லாம் அந்த பணம் போய் சேரணுமா இல்லையா? ஏதோ ஒரு வகையில உதவியா இருந்திருக்கணுமா இல்லையா? 30 ரூபா பாட்டில் 150 ரூபான்னு வாங்கி விற்கிறப்ப அவ்வளவு பெரும் லாபம் வருகிறது. ஒரு பாதியை இதற்காக செலவிடு, இந்த மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் போய் சேரட்டும். அவங்களுக்கு ஒரு சுய தொழிலை வந்து ஒரு மாவட்டத்துக்கு ஒரு சுய தொழிலை உருவாக்கி அவங்களுக்காகவே கூட இது எதுவுமே செய்யாத அந்த குடும்பம்லாம் குடிச்சுக்கிட்டே இருக்கணும், இந்த இனம்லாம் அழிஞ்சிக்கிட்டே இருக்கணும், ஒரு காயடிக்கப்பட்ட சமூகமாக இருக்கணும். மிஞ்சி எதனா இருந்துட்டானா அவன் போதையில விழுந்தவனா இருக்கணும் இந்த இளைய தலைமுறை. அடுத்து நம்மளை கேள்வி கேட்கறதுக்கும் இப்படியெல்லாம் அரசியல் பேசுறதுக்கும் நீ யாரு உன் பின்னணி என்னன்னு கேட்கறதுக்கு அந்த அரசியல் இருக்கக்கூடாதுன்றதுக்கும் சீரழிச்சு வச்சுட்டு நீங்களே முடிசூடா மன்னர்களாக உங்க பையன், உங்க பையனுக்கு அடுத்து உங்க பேரா அப்படின்னு கொண்டுட்டு வர்றதுக்கு தான் இந்த அரசியலா? இது எத்தனை காலத்துக்கு இதையே செய்துட்டு இருப்பீங்க? திரும்ப திரும்ப இந்த மக்களுக்கு சொல்றது இந்த சும்மா சொல்லுவாங்க, இந்த திராவிடம், இந்த பார்ப்பனம், இந்த ஆரியம் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நல்லா ஆழமா போய் படிச்சு பார்த்தாங்கன்னா இவங்க செய்த விட 100 மடங்கு பார்ப்பனர்கள் சுத்தமான பார்ப்பனர்கள் செய்திருக்காங்க இந்த சமூகத்துக்கு. சாதி ஒழிப்பிலிருந்து சமூக நீதியிலிருந்து ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. அவ்வளவும் இருட்டடிப்பட்டு ஒரே ஒரு ஐக்கான் பெரியார்னு கொண்டு வந்து வச்சுட்டு ஒரு அரசியல் பண்ணிட்டு இதன் மூலமா மக்களை ஏமாத்துறது எதுக்காக அப்படின்னா, ஒத்த குடும்பம், அந்த குடும்பத்தை சுத்தி பக்கபலமாக இருக்கக்கூடிய இந்த அமைச்சர்கள் வட்டாரம், அவங்களுடைய பின்னணி, இது பிழைக்கிறதுக்காக மட்டும், இவர்கள் கொழுப்பதற்காக மட்டுமே இந்த அரசியல். இதை மக்கள் அனுமதிக்க கூடாது. உடனே திராவிடம், நீங்க வந்து தோழர் இப்படி பேசக்கூடாது தோழர், அது இந்துத்துவா தோழர், உள்ள நுழைஞ்சு இந்த காரணத்தை சொல்லி சொல்லியே கோடி கோடியா நீங்க அடிச்சது போதும், மூடிக்கிட்டு உக்காருங்க அப்படின்ற முடிவு மக்களுக்கு வரணும். ஒரு துறையில மட்டும் இத்தனை கோடிகள் எடுத்திருக்காங்க. இது இல்லாம ஒண்ணு மற்ற துறைகள்ல எவ்வளவு இருக்கும்? சுத்தி வளைச்சி பார்க்க போறது என்னன்னா, இப்ப அடுத்ததாக செந்தில் பாலாஜி மீண்டும் சிறைக்கு செல்வாரா அப்படின்ற கேள்வி இருக்குது. ஏற்கனவே அவர் சிறையில இருக்கிறாரு. மந்திரியாக இருக்கும்போது பெயில் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ராஜினாமா பண்ணிட்டு அப்புறமா பெயில் வாங்கிட்டு வராரு. வந்தவருக்கு ரெண்டாவது நாளே மந்திரி பதவியை சூட்டி வைக்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு ஆளுநரும் கேட்கறாங்க, கேட்கல அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த கெத்தப்பிலேயே சுத்திக்கிட்டு இருக்கிறாரு.
இடி அறிக்கை வெளியே வரட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப வந்துருச்சு. செந்தில் பாலாஜி என்ன பதில் சொல்லுவாரு? என்ன சொல்லுவார்? இப்ப சொல்லணும் இல்லை. செந்தில் பாலாஜி மீண்டும் சிறைக்கு போவாரு, வாக்குமூலம் கொடுப்பாரு. வாக்குமூலத்தின் அடிப்படையில முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் பொறுப்பாளர்கள், அவங்க தான் பொறுப்பாளர், சிறைக்கு போவது உறுதி என்பது முதல் கட்ட தகவல். நான் வெறுப்புக்கோ இல்லை மற்ற எதுக்கோ விஷயத்த சொல்லலை. இது 1000 கோடின்றப்போ ஒரு துறையில மட்டும் வயிறு எரியுதில்லை, எத்தனை லட்சம் மக்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுத்து எடுத்த பணம் இது. ஊர்ல எவ வேணாலும் சாகலாம், என் குடும்பம் மட்டும் செழிப்பா இருக்கணும். மகன் வந்து வாரத்துக்கு ஒரு முறை லண்டன் போயிட்டு வருவாரு. யாரு? Udhayanithi சொல்றாரு, இன்ப நீதியை. உன் குடும்பம் அப்படி எல்லாம் இருக்கணும் செழிப்பா. எங்க மாப்பிள்ளை வருஷத்துல 4 முறை வெளிநாடுகள்லாம் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டு வருவாரு. இந்த மாதிரி சொல்லுவீங்க. உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், ஊர் குடும்பம்லாம் அழிஞ்சு போகணுமா? இதற்கு இந்த அரசியல், இந்த மக்கள் இன்னும் இதை நீங்க புரிஞ்சுக்கலன்னா இதற்கு மேலும் சீர்கெட்டு போகணும். நம்ம கிட்டத்தட்ட எல்லா வளமும் சுரண்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. மீதி இருப்பது ரத்தம் மட்டுமே தான், தமிழனுடைய ரத்தம் மட்டும்தான். இந்த ரத்தம் தமிழன் அல்லாத மற்ற எல்லாருடைய ரத்தமும் சேர்ந்து இந்த டாஸ்மாக் மூலமாக உறிஞ்சப்படுகிறது. இதுவும் கெட்டு போய் கீழே விழுந்துச்சுன்னா எழுந்திருக்கிறதுக்கு இனி வழியே இல்லை. இந்த நேரத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அரசியல் பண்றாங்க, கத்திரிக்காய் பண்றாங்க, வெங்காயம் பண்றாங்கலாம் பேசாதீங்க தயவு செய்து. ஊழல் முறைகேடு நடந்திருக்குது. இப்படிப்பட்ட ஆளுகள் சிறைக்கு போகணும். அது யாரா இருந்தாலும் சிறைக்கு போவது உறுதி. சிறைக்கு போகணும். நல்ல ஒரு அரசியல் வரணும். அந்த அரசியல் சரியானதா இல்லையான்னு மக்கள் தேர்ந்தெடுக்கணும். நீங்க காசை கொண்டு வந்து கொடுக்குறான்னு ஓட்டு போடுறோம்ல, மக்கள் சிந்திக்கணும் இந்த நேரத்தில். இந்த காசு எல்லாம் எப்படி வந்துச்சு? ஏதோ இவங்க அப்பா வீட்டு காசுல இருந்து கொண்டு வந்த மாதிரி, இவங்களுடைய பாட்டனார் சொத்து வித்து கொண்டு வந்த மாதிரி மக்களுக்கு போய் 20,000 ரூபாய், 30,000 ரூபாய், 5,000 ரூபாய் பட்ஜெட் வச்சு ஒரு ஓட்டுக்கு இவ்வளோன்னு சொல்லி விலை பேசி நன்கொடை உள்ளிட்ட காசெல்லாம் கொடுத்துக்கிட்டு போனாங்களா? எல்லாம் எந்த காசு தெரியுமா? இப்படி திருடின காசு தான். இந்த மாதிரி திருடி ஓட்டுக்கு காசை கொடுத்து ஜெயிச்சு நாற்காலியில் உட்காந்துக்கிட்டு உழைச்சி சிறுக சிறுக மேலே வந்துக்கிற கட்சியை பார்த்து நீங்க திரள் நீதி கட்சி, மக்கள்கிட்ட பிச்சை எடுக்கிறீங்க, மக்கள்கிட்ட கையேந்துறீங்க. மக்கள்கிட்ட கையேந்துறது சரியானதா இல்லை அந்த மாதிரி ஊழல் முறைகேடு திருடின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்து 1000 கோடி அனாவசியமா திருடி இருக்கிறாங்க. அதான் பிரச்சனை. இப்ப இது வந்து எந்தெந்த கட்சி, இந்த கட்சி மட்டுமா இல்லை, 2021க்கு பிறகு நடந்த ஊழலா, அதுக்கு முன்னாடி இருந்த ஊழலா, இப்ப கிடைச்சிருக்கிற இந்த நிறுவனங்கள், சாராய ஆலை அதிபர் நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21க்கு பிறகுதான் அது வந்து வலுவா மாட்டுது. செந்தில் பாலாஜி இனி தப்ப முடியாது. முதலமைச்சர் கேஜ்ரிவாலை போல Stalin சிறையில் இருப்பார். துணை முதலமைச்சரும் சப்சூட்டாக இலவச இணைப்பாக உள்ளே இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் பல அமைச்சர்கள் சிறைச்சாலைக்கு போவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அது இங்கேயா திகாரான்னு முடிவாக வேண்டிய கட்டம் இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து அதையும் சொல்லணும். நீங்க சொகுசா தனி வசதியா கொடுத்து குழு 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 குழுன்னு வச்சுட்டு இருந்தீங்கல்ல செந்தில் பாலாஜியை, அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடாது. ஏற்கனவே 2 பேர் தமிழ்நாட்டிலேருந்து திகாரில் இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி தான் உங்களுக்கு நடக்கணும். உங்களுக்கு மட்டும் தயவுதாசனை பாத்திரமே விடக்கூடாது. ஒரு கொடுங்கோல் ஆட்சி மாதிரி நடத்திக்கிட்டு நாடு சின்ன பண்ணமா இருக்குது. தினந்தோறும் கொலை, தினந்தோறும் சாதி மோதல், தினந்தோறும் வழிப்பறி இப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்குது. இதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம எங்கேயோ ஒரு போராட்டம் எதுக்கோ நாங்கள் மத்திய அரசு எடுத்து நடத்துறோம், நடக்காத ஒரு காரியத்துக்காக வேண்டி மும்மொழி கொள்கைன்னு ஒரு பக்கம், மறு சீராய்வுன்னு ஒரு பக்கம், இதுக்கு அனைத்து கட்சியிலும் நீங்களும் வாங்க, திருடி 1000 கோடி வச்சுக்கிறப்ப நீங்களும் வாங்க, எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறோன்னா கூப்பிட்டீங்க. போராடுறப்ப மட்டும் தமிழன் வேணும், தமிழனுடைய உணர்ச்சி வேணும் உங்களுக்கு. அடிச்சு சுருட்டி வச்சுக்கிறதுக்கு மட்டும் அதிகாரத்தில் உட்காரத்துக்கு திராவிடனா மாறிடுவீங்க. எல்லாவற்றுக்கும் பதில் இருக்கிறது. இந்த விசாரணை முதல் கட்ட தகவல் அறிக்கை மட்டும்தான் இப்போ இடி கொடுத்துருக்கு. 1000 கோடி ரொம்ப இல்லைங்க, வெறும் 1000 கோடி. இது தொடக்க நிலைதான். போக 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 இன்னும் எத்தனை ஆயிரம் கோடி எத்தனை லட்சம் கோடின்றது தெரியாது. விகடன்ல 40,000 கோடி அப்படின்னு அட்டப்படம் கட்டுரை போட்டாங்க. எனக்கு என்னவோ இதுல வந்து ஒரு லட்சம் கோடிக்கு மேல போகும். இந்த யோக்கியவான்களாம் மற்றவங்கள ஊர்ல போற பார்த்து இலக்காரமா பேசுறது. எனக்கு நிவாரண தொகையை நிவாரணத்தை எனக்கு கொடுக்கல, சேத்துல மழையில அடிபட்டு செத்து ஓட்டி முழிச்சிட்டு இருக்கிறோம், எல்லாத்தையும் இழந்துட்டு நடு ரோட்டில் இருக்கிறோம், வேடிக்கை பார்த்த மாதிரி இந்த அரசு இருக்குன்னு கொதிச்சு போய் மந்திரி வரப்ப சேத்தவாரி அடிச்சதுக்காக கைது பண்ணீங்கல்ல, எத்தனை மாசம் கைது காத்திருந்து 4 மாசமா பொறுத்திருந்து இப்ப வந்து கைது பண்ணி தூக்கி உள்ள வைக்கிறீங்கல்ல, எந்த மக்கள் உங்களுக்காக போராட வருவாங்க? நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு ஒரு நிவாரணம் வேணும் கேட்குற மக்களை தூக்கி உள்ள வைக்கிறேன், அவங்க கோபத்துல சேத்தவாரி அடிச்சதுக்கு வைக்கிறேன். இத்தனை ஆயிரம் கோடி மக்கள் பணத்தை திருடி இருக்கீங்க, உன்னை எதால் அடிக்கணும்? இனிமே எந்த சேத்தவாரி அடிக்கணும் சொல்லுங்க? இது நிறைய நாட்டுக்கு நல்லதில்லை, நாட்டு மக்களுக்கும் நல்லதில்லை. இந்த நேரத்துலயாவது விழிப்புணர்வா இருக்கணும், ஏன் என்ற குரலை கேட்கணும். இப்பதான் 2 நாளைக்கு முன்னாடி அறப்போர் இயக்கம் இந்த சிவில் சப்ளை கார்பரேஷன்ல லாரியை வாடகைக்கு விட்டாங்கல்ல, அது கிலோமீட்டருக்கு இவ்வளவுதான் ஒரு 300 ரூபாய்க்குள்ள இருந்ததை ஒரே விதம்ல கிட்டத்தட்ட 117% அதிகமாக்கி பணத்தை 500 ரூபாய்க்கு மேல கொடுத்து கிலோமீட்டருக்கு. அதுல வந்து மட்டும் 922 கோடி, கிட்டத்தட்ட 1000 கோடி அதுல 2 நாளைக்கு முன்னாடி. அதுவும் தொடக்கம் நல்லதான், அதுக்குள்ள எத்தனை ஆயிரம் கோடி இருக்குன்னு தெரியாது. இவ்வளவு பணமும் உங்ககிட்ட எப்படி வந்து குவிஞ்சு இருக்குது? எவ்வளோ வச்சுக்கிட்டு நீங்க விலை கொடுத்து வாங்குறது, தேர்தலில் ஓட்டை காசு கொடுத்து வாங்குறது, கட்சிகளை காசு கொடுத்து வாங்குறது, காசு கொடுத்து வேலை வைக்கிறது, மற்றவனை பார்த்து திரள் நீதின்றது இல்லை. எல்லாத்துக்கும் பாடம் நீங்க சொல்லித்தான் ஆகணும். மக்கள் இப்ப விழிச்சிக்க தொடங்கி இருக்கிறாங்க. ஏன்ற கேள்வி கட்டாயம் வரும். இதற்கான பதில் நீங்க சொல்லித்தான் ஆகணும். இன்னும் 2 நாளுக்குள்ளார பாருங்க, ஏதாவது ஒரு பெரிய விஷயத்தை வெடிக்க வச்சு இதை சின்னதாக்கிடுவாங்க. ஊடகம் வந்து அவங்க ஊடகம் தானே, எல்லாமே வாங்கினது தானே.
சமீபத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தார், இந்த ஊடகத்தில் முக்கியமான ஊடகங்களுக்கெல்லாம் எப்படி காசு பிரித்து கொடுக்கப்படுகிறது, அதில் இருந்த முதன்மையான ஊடகத்தில் முதன்மையாக இருக்கிறவங்களுக்கு எப்படி பணம் போகுது, அதற்கு மட்டுமே மாசத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 கோடி 4 கோடி ரூபாய் வரைக்கும் ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க. கொடுக்கறதுக்கு 20,000லேருந்து 3 லட்சம் வரைக்கும் ஆளுக்கு ஏற்ற மாதிரி, நிறுவனத்துக்கு ஏற்ற மாதிரி, யூடியூபுக்கு ஏற்ற மாதிரி இந்த பணம்லாம் எங்கேருந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுது இல்லை. ஏன் அவங்க வாங்கிட்டு இவ்வளவு அவங்களுக்கு சாதகமாக பேசிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுது இல்லை. மக்கள் விழிப்படைய வேண்டிய நேரம் இது. இது பற்றி திரும்ப நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.